வீடு விற்பனை பாண்டிச்சேரி தவளக்குப்பத்தில் பெட்ரோல் பேங்குக்கு அருகில் வீடு விற்பனைக்கு உள்ளது. இருபதுக்கு அறுபது அளவு உள்ள வீடு. விலை நாற்பத்தி மூன்று லட்சம். விலை பேசலாம். ஒரு மாடி வீடு, பழைய வீடு தான். வீட்டுக்கு மதிப்பு போடல, அவங்க மண்ணுடைய மதிப்புக்கே வீட்டை கொடுக்குறாங்க. ஒரு மாடி வீடு. இது வெளியில் இருக்கிற ஹாலு. சைடில் ஜன்னல் வசதியோடு இருக்குது. ரெண்டு ரூம் இருக்குது. இது ஒரு ரூமு. இந்த ரூமில் ஷெல்ஃப் எல்லாமே வச்சுருக்காங்க. பர்ண ஸ்லாப்பு, ஜன்னல் வசதி, காற்று எல்லாமே இருக்குது. இது பக்கத்தில் உள்ள ரூமு. இதே சாமி ரூமாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இது கிச்சன். வீட்டை சுற்றி நிறைய ஜன்னல் இருக்குது. ஷெல்ஃபு, பர்ண ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. இது தோட்டம். தோட்டத்தில் கொஞ்சம் இடம் ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. லெட்டின் பாத்ரூம் தனியாக வெளியில தான் இருக்குது. இருபதுக்கு நாற்பது அளவில் வீடு கட்டியிருக்காங்க. மீதி ஒரு இருபது அடி ஃப்ரீயாக இருக்குது. வெளியில் தோட்டமாக இருக்குது. இது கிச்சன், இது ஹாலு, ரெண்டு ரூம் இருக்குது. இது வெளியில் உள்ள பிளேஸ், வண்டி நிறுத்திக்கலாம். இப்போ மாடிக்கு போகிறோம். Thavalakuppam நான்கு முனை ரோட்டிலிருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலேயே வீடு அமைஞ்சிருக்கு. இதை கமர்ஷியல் இடமாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வீடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். விலை குறைந்த விலையில் வீடு கிடைக்கிது. மண் விலைக்கே வீடு கொடுக்குறாங்க. விலை நாற்பத்தி மூன்று லட்சம். விலை பேசலாம். ஒரு மாடி வீடு. ஜன்னல் நிறையா இருக்குது மாடியிலையும். இது ஹாலு. இது ஒரு ரூம் ஆட்டம் தடுத்துருக்காங்க. இது கிச்சன். ஒரு அட்டாச் பாத்ரூம் மாடியில் இருக்குது. இருபதுக்கு அறுபது அளவுள்ள மனையில் இருபதுக்கு நாற்பது அளவுக்கு வீடு கட்டியிருக்காங்க. இது பால்கனி. தவளக்குப்பம் பெட்ரோல் பேங்குக்கு அருகிலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவு தான் இருக்கும் மெயின் ரோட்லேருந்து.